வணக்கம். திமுக அரசு பொறுப்பேற்று இந்த 3 ஆண்டுகள்ல தொடர்ச்சியாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலே தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு சீரழிந்து கிடக்கிறது. இதெல்லாம் பல முறை விமர்சனங்களாக வைக்கப்பட்ட பிறகும் கூட எப்படியோ அதை இதுன்னு பதில் சொல்லி மாத்தி மாத்தி ஒரு கதை பேசிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் தலைநகரிலேயே, தமிழ்நாட்டின் தலைநகரிலேயே ஒரு முக்கிய தலைவராக, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த Armstrong அவர்களினுடைய படுகொலை, பட்டப்பகலில் நடத்தப்பட்ட அந்த கோரமான கொடூர சம்பவம் உண்மையிலேயே இந்த அரசுக்கு எதிரான விமர்சனங்களை கூர்மைப்படுத்தி இருக்கிறது. இன்னைக்கு இயக்குனர் திரு ரஞ்சித் அவர்கள், அவர் எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. மிக குறுகிய காலத்திலே கூட ஒரு பெரிய உயரத்தை தொட்ட ஒரு இயக்குனர் அவர். அந்த இயக்குனரை பற்றி நமக்கு தெரியும், நம்ம நிறைய பேச வேண்டியதில்லை. அவருடைய கருத்துக்களில் உடன்பாடு இருக்கிறது சில பேருக்கு, மாறுபாடு இருக்கிறது சில பேருக்கு. ஆனால் அவரை தெரியாதவர்கள், அவரை இக்னோர் பண்ணிட்டு போற ஆட்கள் அநேகமாக சமூகத்தில் இல்லை என்கிற அளவிற்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு இயக்குனர். அந்த இயக்குனர் ரஞ்சித் அவர்கள், அவர் Armstrong அவர்களினுடைய உடல் வைக்கப்பட்டிருந்த போது, அவருடைய அந்த இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியிலே அவர் கலந்து கொண்ட போது அதை அந்த காட்சிகளை பார்த்தவர்களுக்கே தெரியும், மிக நெருக்கமாக Armstrong ஓடு இருந்திருக்கிறார் என்பது புரிந்தது. அந்த அளவுக்கு அவர் உண்மையிலேயே பெரிய வேதனையிலே இருந்தார், கதறி அழுது கொண்டிருந்தார். தொடர்ச்சியாக அவருடைய அடக்கம் நடைபெறுகிற வரைக்கும் அந்த 3 நாட்கள் எப்பொழுதெல்லாம் அவருடைய உடல் வைக்கப்பட்டிருந்த இடம் காட்டப்பட்டதோ தொலைக்காட்சிகளிலே, அப்பொழுதெல்லாம் ரஞ்சித்தை பார்க்கக்கூடிய விதமாக இருந்தது, அங்கேயே இருந்தார். அப்படி Armstrong அவர்களினுடைய உடலை அடக்கம் செய்த பிறகு ரஞ்சித் அவர்கள் இன்றைக்கு திமுக அரசு குறித்து அரசுக்கு சில கேள்விகளை முன்வைத்திருக்கிறார் ட்விட்டர் பக்கத்துல. அவர் கேள்விகளை முன்வைத்த உடனேயே வழக்கம் போல ஒரு இப்படியான பிரச்சனை வந்துருச்சுனாவே திமுக எப்பவும் என்ன செய்யுமோ அதே வேலையை செய்திருக்கிறது. ஆனால் இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக செய்திருக்கிறது. என்னன்னா, வேறு யாராவது இதை குறித்து பேசியிருந்தார்கள் என்று சொன்னால் ஒரு முன்னாள் அமைச்சரையோ இல்லை நாய்கள் கூட வாங்குகிறதாக RS பாரதியால் சொல்லப்படுகிற BA பட்டத்தை பெற்றிருக்கிற RS Bharathi போன்றவர்களையோ பேச வைப்பார்கள். ஆனால் இந்த முறை ரஞ்சித் அவர்களினுடைய பேச்சுக்கு அந்த அளவிற்கு பெரிய தலைவர்களை எல்லாம் பேச வைக்க வேண்டியதில்லை என்று திமுக தலைமை நினைத்திருக்கும் போல. எனவே மரியாதைக்குரிய வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் அது ரஞ்சித் அவர்களுக்கு பதில் கொடுத்து தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களிலே எழுதியிருக்கிறார். இந்த சரவணன் அவர்களையும் நமக்கு நல்லா தெரியும், தொலைக்காட்சி விவாதங்களிலே திமுக சார்பாக பங்கேற்கக்கூடியவர், திமுகவினுடைய வழக்குகளை நடத்தக்கூடியவர். செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட போது கூட ஒரு நாள் 2 நாளிலே அவர் வெளியே வந்து விடுவார் என்று திமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவு மிக ஆவேசமாக பேசிய காலத்தில் எல்லாம் செய்தியாளர் சந்திப்பிலே முதன்மையாக முன்னோடியாக நின்ற ஒரு வழக்கறிஞர். எனக்கும் அவரை நன்றாக தெரியும், நானும் விவாதங்களிலே அவரோடு கலந்திருக்கிறேன், எனக்கும் அவருக்கும் விவாதங்கள் நடந்தது உண்டு. திமுகக்குள்ள இருக்கிற ஒரு இன்டலெக்சுவல் தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. திமுகவுக்குள்ள இன்டலெக்சுவல்ஸ் இருப்பது அரிது, அதுல அவர் ஒரு இன்டலெக்சுவலா இருக்கிறார் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அவரை வைத்து இன்றைக்கு பதில் சொல்ல விடுகிறார்கள் ரஞ்சித் அவர்களுக்கு. அதுலேயே ஒரு மிகப்பெரிய வேலை நடந்திருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த தலைவரை விடாம இவரை விட்டு பதில் சொல்ல விடுறாங்க. அப்படி என்ன அவர் கேள்வி கேட்டார் ரஞ்சித்? சில கூர்மையான கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். அவர் முதல்ல என்ன கேட்கிறார்னா, இந்த Armstrong அவர்களினுடைய படுகொலை நடந்த அந்த இடம் இருக்கிறதே, அதிலே இருந்து 100 மீட்டர் தொலைவிலே காவல் நிலையம் இருக்கிறது. காவல் நிலையம் இருக்கிற இடத்தில், காவலர்கள் இருக்கிற இடத்தில், ஜனநடமாட்டம் மிகுந்த அந்த இடத்தில் இப்படி ஒரு கொலையை செய்வதற்கு, இப்படி ஒரு படுகொலையை செய்வதற்கு இந்த கூலிப்படைக்கு தைரியம் வருகிறது என்று சொன்னால், சட்டம் ஒழுங்கு குறித்து ரவுடிகளுக்கு என்ன வகையான அச்சத்தை இந்த அரசு ஏற்படுத்தி இருக்கிறது என்கிற கேள்வியை முன்வைக்கிறார். 3 ஆண்டு காலம் நீங்கள் ஆட்சி நடத்திய லட்சணத்திலே காவல் நிலையத்துக்குள்ளே புகுந்தும் கூட கொலை செய்வார்கள் போல இருக்கிறது இனி எதிர்காலத்தில் என்பதுதான் அதற்கான பொருள். அப்படிதான் பார்த்துக்கணும். நம்ம ரஞ்சித் அவர்களுக்கு சொல்லலாம், நீங்கள் காவல் நிலையத்திற்கு பக்கத்திலே கொலை நடந்து விட்டது என்று இன்றைக்கு கேள்வி கேட்கிறார். ஆனால் கள்ளக்குறிச்சியிலே காவல் நிலையத்திலிருந்து 100 மீட்டர்ல ஒரு பள்ளிக்கூடமே அடித்து துவம்சம் செய்யப்பட்டது மக்களால். காவல்துறைக்கு தெரியலையே. கோயம்புத்தூர்ல கோர்ட்டுக்குள்ளேயே வெட்டி கொலை பண்ணாங்களே, ஒன்றும் பண்ண முடியாது. கோர்ட் வளாகத்திற்குள்ளேயே வெட்டினார்கள், ஒன்றும் பண்ண முடியல. எனவே இவர்களுடைய ஆட்சியில் எது வேண்டுமானால் நடக்கும். இந்த கேள்வி அவர் முதல் கேள்வியாக முன்வைக்கிறார். எப்படி இவ்வளவு தைரியம் உங்களுக்கு வந்துச்சு? அவங்களுக்கு இவ்வளவு தைரியம் வருதுன்னா சட்டம் ஒழுங்கினுடைய நிலை என்ன என்று முதலமைச்சரை பார்த்து, திமுகவை பார்த்து அவர் ஒரு கேள்வி வைத்திருக்கிறார். அடுத்தவர் ஒரு கேள்வி வைக்கிறார். இந்த கொலை செய்ததாக சொல்லுகிறவன் எல்லாம் சரணடைந்து விட்டார்கள் என்று சொல்லுகிறீர்களே, இந்த சரணடைந்து விட்டவனை வைத்து ஏற்கனவே கொலை செய்யப்பட்ட ஒருவர் கடந்த ஆண்டு, அது நம்ம பேரை சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை, அவருடைய கொலைக்கு பழிவாங்கும் விதமாகத்தான் இந்த கொலையை நடந்ததாக இவர்கள் சொல்லுகிற அந்த கதையையும் காவல்துறை ஏற்றுக்கொள்ளுகிறதா? இதற்கு இருக்க பின்னாடி இருக்கிற விஷயம் என்னன்னு நீங்க ஆராய்ச்சி பண்ண வேண்டிய தேவை இல்லையா என்கிற கேள்வியை முன்வைக்கிறார். எப்படி இந்த கட்டுக்கதைகளை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள்? பூர்ணமான ஒரு விசாரணை நடந்திருக்கிறதா என்கிற கேள்வியை முதன்மை கேள்வியாக அவர் முன்வைக்கிறார். இது அவர் கேட்ட இரண்டாவது கேள்வி. அதே மாதிரி மூணாவது அவர் என்ன கேட்கிறார்னா, அவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கு, Armstrong அவர்களினுடைய உடலை அடக்கம் செய்வதற்கு நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறீங்க, நீங்க நினைச்சிருந்தா கேட்ட இடத்தை கொடுத்திருக்க முடியும். அது முடியும் என்பது தமிழ்நாட்டிலே இருக்கிற எல்லா குடிமகனுக்கும் தெரியும். ஆனாலும் கூட நீங்கள் வந்து நீதிமன்றத்தை அணுக சொல்லி, அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பற்றி சொல்லி, நீங்க வந்து சென்னைக்கு வெளியே நீங்க புறநகர் பகுதியிலே வந்து இப்படி ஒரு இடத்தை கொடுத்து அடக்கம் பண்ண சொல்றீங்களே, இது என்ன நேர்மை இருக்கு என்று கேட்டுவிட்டு இன்னொரு விஷயத்தை அவர் முதன்மையாக கேட்கிறார். உங்களுடைய ஆட்சி வந்த பிறகு தலித் மக்கள் மீதான கொடுமைகள் தொடர்ந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறதே, இந்த தலித் மக்கள் தானே வாக்களித்து உங்களை ஆட்சிக்கு வர வைத்தார்கள், நானும் உங்களுக்கு வாக்களித்தவன் என்று ரஞ்சித் இதிலே பேசிவிட்டு சொல்லுகிறார். இந்த இதுல வந்து தலித் மக்களினுடைய தலைவராக இருந்த Armstrong போன்றவர்களுக்கே இந்த நிலை என்று சொன்னால், சாதாரண மக்களுக்கு, கிராமப்புறங்களிலே வாழுகிற மக்களுக்கு என்ன நிலை இருக்கும் உங்கள் ஆட்சியிலே என்கிற கேள்வியை முன்வைக்கிறார். ஆருத்ரா நிறுவனத்திற்கு இந்த கொலையிலே தொடர்பு இருக்கிறது என்கிற ஒரு பேச்சு அடிபடுகிறதே, அது குறித்து நீங்கள் விசாரித்திருக்கிறீர்களா? அது குறித்து விசாரிக்கிற அக்கறை இந்த அரசு காட்டியிருக்கிறதா என்கிற கேள்வியை முன்வைக்கிறார். அதே போல அவர் படுகொலை செய்யப்பட்டு ஒரு சில மணி நேரங்களிலேயே சமூக வலைதளங்களிலே அவர் ஒன்றும் பெரிய தியாகி கிடையாது, அவர் ஒன்றும் பெரிய தலைவரெல்லாம் கிடையாது, அவரும் ஒரு ரவுடி தான் என்று சொல்லி ஒரு நேரட்டிவ் செட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறதே என்பதை சுட்டிக்காட்டுகிற ரஞ்சித், இதன் பின்னால் யார் இருக்கிறார்கள் என்கிற கேள்வியை வைக்கிறார்.
ரொம்ப சாதாரணமா நமக்கு தெரியும், இன்றைய சூழலில் தமிழ்நாட்டிற்குள்ள சோசியல் மீடியால ஒரு நேரட்டிவ் செட் பண்ணி அதன் பக்கமே மக்களை ஒரு மந்தைகளை போல நடத்த முடியும் என்று சொன்னால் அது இன்றைக்கு திமுகவால் தான் முடியும். திமுகவினுடைய அவர் ஆதரவு பத்திரிகையாளர்கள், அவர்களுடைய ஊடகவியலாளர்கள், அவருடைய ஐடி விங்கு, அவர்களுக்கென்றே இருக்கிற அறிவுஜீவி வர்க்கம் தாங்கள் எல்லாம் நடுநிலையாளர்கள் என்பதை போல வேஷம் போட்டுக்கொண்டு அப்படி ஒரு கருத்து பரப்புரையை தொடர்ந்து செய்வாங்க. எனவே ரஞ்சித் கேட்ட கடைசி கேள்விக்கு நமக்கே விடைபெறுகிறது, ஏன் ரஞ்சித் அந்த கேள்வி கேட்டார் அப்படின்னு சொல்லி. அதன் பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று ரஞ்சித் கேட்கிறார். ரைட், இதெல்லாம் கேள்வி. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்திலே திமுகவின் தலைமை இருக்கிறது, இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார், இந்த நாட்டினுடைய அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் ரஞ்சித் எடுக்கிற படங்களை எல்லாம் வாங்கி விற்று அதிலே பெரும் பணம் ஈட்டிய உதயநிதியாவது ஒரு அமைச்சராக இருக்கிறவர் பதில் சொல்லலாம். ஆனால் அவர்கள் யாரும் சொல்லவில்லை. அதுக்கு பதிலாக வழக்கறிஞர் சரவணனை சொல்ல வைத்திருக்கிறார்கள். அவர் என்ன பதில் சொல்கிறார் தெரியுமா? வழக்கு இப்பதான் பதிவாயிருக்குன்னு எஃப்ஐஆர் கூட போடல, அதுக்குள்ள நாங்க இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு காவல்துறைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? தொடர்ச்சியாக தலித் மக்களுக்கு எதிராக திமுக இருப்பதை போல ஒரு பிம்பம் கட்டப்படுகிறது. அந்த பிம்பத்தை வலிமையாக்குவதற்கு தான் ரஞ்சித் இந்த கருத்தை நீங்க பதிவு செய்யறீங்களா? பூரணமான விசாரணை நடந்து எல்லா குற்றவாளிகளையும் கட்டாயம் கைது செய்வோம் என்று போட்டிருக்கிறார். அவர் ஒரு வழக்கறிஞர். ரஞ்சித் கேட்ட கேள்விக்கும் அவர் சொன்ன பதிலுக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா? அவர் என்ன கேட்கிறார்? சரணடைந்தவர்களை அவர்கள் தான் கொலை செய்தார்கள் என்பதை ஏற்றுக்கொண்டு விட்டீர்களா? அப்படியான செய்தி பரவுகிறதே என்று கேட்கிறார். இவர் பதில் சொல்லுகிற போது இன்னும் விசாரணையே முடியவில்லை, நாங்கள் தீர விசாரித்து இன்னும் கண்டுபிடிப்போம் என்று சொல்லுகிறார். நான் என்ன கேட்கிறோம்னா, விசாரணை முடியுது முடியல, இந்த விசாரணை வளையத்திற்குள்ள இவர்களால் சந்தேகப்படுகிற, Armstrong அவர்களோடு தொடர்பில் இருந்தவர்களால் சந்தேகப்படுகிற நபர்கள் விசாரணை வளையத்துக்குள் இருக்கிறாங்களா இல்லையா? ரஞ்சித் கேட்டது ஒரு பக்கம் விட்டுருவோம். திருமாவளவன் கேட்டாரா இல்லையா? உங்கள் கூட்டணி கட்சியில இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் கேட்டார், உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்று சொன்னார். சொன்னாரா இல்லையா? செய்தியாளர்கள் முன்னாடி பேசினார். அது குறித்தும் நீங்கள் எதுவுமே பேசலையே என்றால் இந்த சந்தேகம் இருக்கிறது இல்லையா? இந்த சந்தேகம் குறித்த ஆய்வுகள் நடக்கிறது அல்லது விசாரணை வளையத்திற்குள்ளே அவர்கள் இருக்கிறார்கள் என்கிற கருத்தையாவது யாராவது ஒரு அரசியல் தலைவர் உங்க கட்சியை சேர்ந்தவர் பேசணும் இல்லையா? வாயே திறக்கவில்லை. தலித் மக்களுக்கு ஆதரவான அமைப்பு, தலித் மக்களினுடைய வாழ்வு மேம்பாட்டுக்கான அமைப்பு என்று பேசுகிறார் சரவணன். நான் கேட்கிறேன், வேங்கை வயல் நடந்து அந்த வழக்கும் இன்னும் விசாரித்தே முடிக்கவில்லையா சரவணன் அவர்களே? திமுகவினுடைய முதலமைச்சர் பதில் சொல்லுவாரா? இந்த வழக்கு இன்னும் விசாரிக்க முடியல, எஃப்ஐஆர் போடல, அதுக்குள்ள எப்படி முடிவு செய்யறீங்கன்னு ரஞ்சித்தை பார்த்து கேட்கறீங்க. வேங்கை வயலும் முடிவு செய்யலையா? உங்களுடைய நகர்மன்ற தலைவராக ஒருத்தர், ஒரு தலித் இளைஞன், ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனை கோயிலுக்குள்ளே போகக்கூடாது என்று கெட்ட வார்த்தை பேசி வெளியே நிறுத்தினானே, அப்போதைக்கு கண்டுபிடிப்புக்கு அந்த ஆளுக்கு வந்து கட்சியிலிருந்து விலக்குகிறோம், கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யறோம் சொல்லிட்டு பிறகு மீண்டும் சேர்த்துக் கொண்டீர்களே, அந்த வழக்கு. உங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்கள் மேடையிலேயே பார்த்து நீங்கள் என்ன சமூகத்தை சேர்ந்தவர் என்று கேட்டு அவமானப்படுத்தினாரே, அந்த வழக்கு. ராஜகண்ணப்பன் அவர்கள் ஒரு அரசு அதிகாரியை பார்த்து கேட்ட கேள்விகள் மக்கள் மறந்து விடவில்லையே. பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த அரசு அதிகாரியை பார்த்து அவர் கேட்ட கேள்வியும் அவர் கொடுத்த குற்றச்சாட்டு, அதனால தானே அவருடைய மினிஸ்ட்ரியை மாத்தி கொடுத்தீங்க அவருக்கு, அவருடைய போர்ட்போலியோவை அதுல தானே மாறுச்சு. எந்த இடத்துல தலித்துகளுக்கு ஆதரவான இயக்கம் திமுக? வெறும் வாயில் இப்படியே பேசிக் கொண்டிருப்பார்கள். உப்பென்றும் சீனி என்றும் உள்நாட்டு சேலை என்றும் செப்பித் திரிவாரடி கிளியே செய்வதறியாதடி என்று பாரதி சொன்னானே, அதற்கு நேரடி உதாரணம் எடுத்துக்காட்டி இவர்கள் தான். இவர்கள் அவர் கேட்ட, ரஞ்சித் கேட்ட எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. நாம் கேட்கிறோம், தொடர்ச்சியாக இப்படியான கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறதே, சட்டம் ஒழுங்கு குறித்து ரவுடிகளுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை. மாறாக அரசியல் கருத்து பேசுகிறவர்கள், ஊடகவியலாளர்களாக இருக்கிறவர்கள், இந்த யூடியூப்ல பேசிட்டு இருக்கிற இளைஞர்கள், இவங்க தான் பயந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கு தான் எப்ப கைது பண்ணணும்னு தெரியாது, எப்ப கொண்டு போய், இது ஒரு பெரிய வேலையா? இவங்க என்ன பல்ல எல்லாம் பயங்கரவாதிகளா? எத்தனை வழக்கு போட்டாச்சு இது வரைக்கும் சமூக வலைதளங்கள்ல, இப்ப எழுதுனா பேசுனான்னு சொல்லி. இன்றைக்கு கூட நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே கூட உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு அரசுக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. தேவையில்லாத வழக்குகளை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க, நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்கிறீர்கள் சொல்லி இன்னைக்கு இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம். எப்படி இருக்கு பொழப்பு? அப்ப நீங்க யார் மேல வழக்கு போடுறீங்க? எடுத்து பார்த்தால் மிக வேதனையாக இருக்கிறது. இன்றைக்கு ரஞ்சித் கேட்டிருக்கிற இந்த கேள்விகள் எந்த கேள்விக்குமே திமுகவிடம் விடை இல்லை. அந்த விடை சொல்லுவதற்கு ஒரு சரியான ஒரு தரமான ஒரு தலைவர் பொறுப்பில் இருக்கிறவர், பதில் சொல்லுகிற இடத்திலே இருக்கிறவர் வைத்து பதில் சொல்ல வேண்டும் என்று கூட அவர்கள் நினைக்கவில்லை. மாறாக ஒரு செய்தி தொடர்பாளரை விட்டு அதற்கு பதில் சொல்லுகிறார்கள். அந்த பதில் ஒரு செய்தியும் இல்லை, பொய்யை சொல்லுகிறார்கள். திமுகவின் குணம் நமக்கு தெரியும். ஆனால் ரஞ்சித் போன்றவர்களை நாம் கேட்கிறோம், இவ்வளவு கோபப்படுகிறீர்கள், உண்மையிலேயே நீங்கள் பெரிய ஒரு இழப்பை சந்தித்திருக்கிறீர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த நேரத்திலே உங்களோடு அரவணைப்போடு நாங்கள் நிற்கிறோம், எல்லாரும் நிற்கிறோம். எல்லாருமே Armstrong அவர்களினுடைய அந்த மறைவை வந்து ஏற்றுக்கொண்டவனாக அதை வந்து சகிச்சுட்டு போகணும்னு யாருமே நினைக்கல. ஆனாலும் கூட நான் ரஞ்சித்திடம் கேட்கிறேன், இப்போ கூட முணங்கிட்டு தான் இருப்பீங்களா? இப்போ கூட முழங்க மாட்டீர்களா நீங்க யாருமே? உங்களுக்கெல்லாம் வெளிப்படையா தெரியுது, உங்க கேள்விகள்லயே தெரியுது யார் இதை மறைக்கிறாங்க, யாரெல்லாம் உடன் நிற்கிறாங்கன்னு. ஒரு மனிதனுடைய உயிரே போயிடுச்சு, ஆனாலும் கூட நீங்கள் உண்மை பேச மாட்டீர்களா? உரத்த குரலிலே பேசவே மாட்டீர்களா? ஒரே தடவை சொல்லுங்களேன், இதுக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுத்து உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு நிலை இப்படி இருந்து தலித் மக்களுக்கு எதிரான இந்த கொடுமைகள், வேங்கை வயல் போன்ற கொடுமைகள் தொடர்ந்து நடக்கும் என்று சொன்னால், Armstrong அவர்களினுடைய படுகொலை போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கும் என்று சொன்னால், இதற்கு பொறுப்பாக இருக்கிற இந்த அமைச்சர் அவர் சார்ந்த நிறுவனத்துக்கு குறைந்தபட்சம் நான் இனிமேல் படத்தை கொடுக்க மாட்டேன் என்றாவது சொல்லுங்களேன். எனக்கு வர லாபம் போனா போயிட்டு போகுது, நீங்கள் சமூக விரோதிகள், நீங்கள் தலித் மக்களுக்கு விரோதிகள், நீங்கள் பட்டியலின மக்களை மீண்டும் ஒரு அடிமை தலைக்குள்ளே அமுக்குவதற்கு வேலை செய்கிறவர்கள், உங்களோடு நான் நிற்க மாட்டேன் என்றாவது நீங்கள் பேசலாம் இல்லையா? பேச மாட்டீர்கள்.
ஏனென்றால் இப்பொழுது நடந்திருக்கிற அந்த படுகொலையிலே நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், அது உண்மை. அவருடைய படுகொலையிலே எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எல்லா உண்மை, மனதளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் கூட தன்னுடைய சுயநலத்தை பாதுகாத்து கொண்டு இந்த அரசுக்கு எதிராக சத்தம் போடுவதைப் போல ரஞ்சித் போன்றவர்கள் நடந்து கொண்டிருப்பது என்பது ஏற்புடையதாக இல்லை. திமுக என்றைக்கும் போல தமிழ்நாடு மக்கள் அத்தனை மக்களுக்குமே எதிரிதான். அது தமிழ்நாடு மக்களினுடைய வாழ்வையே கெடுப்பதற்கான கட்சி திமுக. இப்போ அது பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுகிறவர்கள் இந்த முறையும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. எனவே பார்ப்போம், இந்த வழக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம், எவ்வளவு நாளைக்கு விசாரணை நடக்குதுன்னு பார்ப்போம். நாம் அதனால சிபிஐ விசாரணை கேட்கிறோம். சிபிஐ விசாரணை கட்டாயம் இவங்க கொடுக்க போறதில்லை. தமிழ்நாடு அரசு அதை விசாரிக்குன்னு சொல்றாங்க. பார்ப்போம் என்ன நடக்கும் என்று. கருணாநிதி அவர்களினுடைய உடலை புதைப்பதற்கு குரல் கொடுத்த அத்தனை பேரும் இன்றைக்கு கேள்வி கேட்கிறார்கள், எங்கள் தலைவரின் உடலை புதைப்பதற்கு நீங்கள் ஏன் உடன் நிற்கவில்லை என்று. இதைத்தான் நான் காலகாலமாக சொல்லுகிறேன். திமுக எதிர்க்கட்சியாக இருக்கிற போது எல்லாரையும் வாங்க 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 வாங்கன்னு கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்களுக்கு எதிராக ஒரு ட்ரெண்டை செட் பண்ணுவாங்க, ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுவாங்க. இவர்கள் ஆளுங்கட்சி ஆகிவிட்டால் எவனெல்லாம் கூட நின்றானோ அவனைத்தான் முதலிலே அழிப்பார்கள். இது கருணாநிதி காலத்திலும் இருந்தது, stalin காலத்திலும் தொடர்கிறது. வணக்கம்.